இவரே rajesh சாரே ஜோசியத்தில் கரகண்டு தான் ட்ராவல் ஆகி அதுக்கப்புறம் சினிமா வரலாறுலாம் எழுதியிருக்கார்.
ம் ம்.
இத்தனை வருஷத்தோட சினிமா வரலாறுகள் எந்த ஒரு நடிப்புங்கிறதே இல்லாமல் இயல்பாகவே அந்த கதாபாத்திரத்தில் இந்த கதாபாத்திரம் இப்படி தான் அப்படிங்கிறது மாதிரி rajesh அவர்கள் தான் அப்படின்னு.
ஓகே ஓகே ஓகே. பிடிச்சிருக்கு.
pattuvanna rosava அப்படிங்கிறதெல்லாம் எவர் கிரீனுங்க. அதெல்லாம் வந்து அவர்கிட்ட வந்து குரல் ஒன்று நல்லா பேஸ்டில் இருக்கும், நல்லா அந்த குரலே ரொம்ப இனிமையாக இருக்கும்.
ம் ம். ஆமாம், அருமையான.
ரெண்டாவது அவர் வந்து ஒரு ரொம்ப கால வாழ்க்கையை தனிமையில் தான் ட்ராவல் பண்ணார்.
ம்
மனைவியெல்லாம் இல்லாமல், பையனும் பெருசாக சோபிக்கலை. பட் அவரோட இழப்புங்கிறது சினிமாக்குள்ளார, சினிமா வரலாற்றுக்குள்ளார ஒரு பெரிய இழப்பு தான். எனி டைமும் வந்து அஸ்ட்ராலஜியை தேடுதல் இருந்துகிட்டு இருந்தது.
ம்.
பெரிய அஸ்ட்ராலஜி எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் போயிடுவார். நடிகர்லேயும் பெருசாக சோபிச்செல்லாம் நின்றுல, ஒரு நடிகர் அவ்வளோதான்.
ஆமாம்.
அப்பப்போ அப்படியே தலை காட்டிக்கிட்டே ட்ராவல் ஆவார்.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பழம்பெரும் நடிகர் rajesh மேடையாருனாலே ஒரு மணி நேரம் எந்த டாபிக் கொடுத்தாலும் அருமையாக பேசக்கூடிய ஒரு பேச்சாளர். நடிகர்ன்றதை தாண்டி அவரை ஒரு பேச்சாளராக நான் அட்மையர் பண்ணியிருக்கேன், பார்த்துருக்கேன், வியந்து பார்த்துருக்கேன் அவரோட ஸ்பீச்லாம். ஜாதகத்தில் அந்த அந்த சயின்டிஃபிக்காக ஜாதகம் உண்மைன்றதை நிறைய இடத்துல அவர் ஓப்பனாக பேசியிருக்காரு. அவர் கூட, அவர் இப்போ நம்ம கூட இல்லை, அவர் காலமாக இருக்கார். அவர் கூட ட்ராவல் பண்ண அனுபவம்லாம் உங்களுக்கு பண்ணியிருப்பீங்க.
உண்டு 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 உண்டு.
அது எப்படி இருக்கும் அவர் இயல்பாக பழகிறதுக்கு எப்படி? நானும் ஒரு சில வாட்டி நேர்காணலுக்காக அன்றைக்கி பேசியிருக்கேன். ஆனால் அது ஒரு சில காரணங்களால் அதை தொடர்ச்சியாக எடுக்க முடியல, நேரமின்மை, அவர் பிஸி ஷெட்யூலால். நீங்கள் அவர் கூட கொஞ்சம் க்ளோஸாகவே பயணம் பண்ணியிருக்கீங்க. எப்படிப்பட்ட நபர் rajesh sir?
இல்லை, எனக்கு வந்து ஒரு சினிமா துறை சார்ந்த ஒரு பழக்கமாக தான், ஒரு விக் மேக்கர் மூலியமாக தான் முதல் அறிமுகம். அவருக்கு வந்து விக்கு கொண்டு போகிறப்ப நான் கூட போயிருந்தேன். அந்த விக் மேக்கர் கூட நான் போயிருந்தேன்.
Okay okay.
அவர் போய் அவருக்கு விக்கு வைக்கிறார். வேறு அதாவது படங்கள் எதுவுமே, எந்த படங்கள் எதுவுமே தெரியாது. அவர் கூட போயிருக்கப்ப இவர் யார், நான் வந்து நீங்கள் அப்படின்னு கேட்குறப்ப, நான் நம்ம நண்பர் தானே அவர் சொன்னார், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு அவர் ஜென்ரலாக கேட்டார். நான் அது மாதிரி மியூசிக் காலேஜ் முடிச்சிருக்கேன், எனக்கு நேட்டிவ் இங்கே அப்படின்லாம் சொன்னோன்னே, ஓ அங்கேயா, அங்கே யார் அப்படின்னோடனே அவர் கேட்டதோட ஆட்கள் சொன்னோன்னே, ஓ நம்ம அது, அதாவது ஒரு உறவுக்கார் அப்படிங்கிறதுல நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஓகே, ஒரு ஐயங்காரோட ஃபேமிலிக்குள்ளாரையும் ஒரு கல்லரோட ஃபேமிலிக்குள்ளாரையும் இது ரெண்டும் ஜாயிண்டடாக இருக்கும்.
ம் ம் ம்.
அந்த மாதிரி இதில் வந்து அந்த அவர் வந்து கல்லர் பேஸ் அப்படிங்கிறப்ப, ஓ நம்ம ஊர் அப்படின்னு அந்த ஒரு இதனால வாங்க அப்படிங்கிறப்ப, அப்புறம் வேற ஒரு சந்தர்ப்பத்தில் அவரை வேற ஒருத்தரோட மூலியமாக போய் பார்க்குறப்ப, ஜாதகம், உங்கள் ஜாதகம், உங்கள் டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள் அப்படின்னு செகண்ட் மீட்டிங்கில் தான் டேட் ஆஃப் பர்த் கேட்டார்.
ஓகே ஓகே.
ஆமாம், செகண்ட் மீட்டிங்கில் டேட் ஆஃப் பர்த் கேட்டார். டேட் ஆஃப் பர்த் கேட்டோடனையும் நம்பிக்கையோடு இருங்க, உங்களுக்குன்னு ஒரு காலம் உண்டு அப்படின்னு அதாவது அப்புறம் அவர் ரெஃபர் பண்ணார், முருகேசன்னு ஒரு ஜோதிடரை அவர் ரெஃபர் பண்ணார்.
ஓகே ஓகே.
இங்கே போய் பாருங்கள், அவர் வந்து என்ன சொல்கிறாரோ அதுதான் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தாப்புல அப்படின்னு. அந்த முருகேசன் வந்து அப்போ வந்து ட்ரிப்ளிகனில் இருந்தார். இப்போ வந்து ஒரு பங்களா கட்டிக்கிட்டு மதுரவாயில் செட்டில் ஆகிட்டார். பட்டு அப்படி இருக்கும். அதாவது இவரே ராஜேஷ் சாரே ஜோசியத்தில் கரகண்டு தான் ட்ராவல் ஆகி அதுக்கப்புறம் சினிமா வரலாறுலாம் எழுதியிருக்கார்.
ம் ம்.
இத்தனை வருஷத்தோட சினிமா வரலாறுகள் அப்படிங்கிறதோட மூமெண்ட்டு இது.
ஓகே. ம். ஓகே
ஆனால் இவர்கிட்ட என்னென்னா, அவர்கிட்ட போகிறதுக்கு முன்னாலே அவரை பற்றின விஷயங்கள், அதாவது சினிமாவில் மகேந்திரன் இயல்பாக படம் எடுத்த டைரக்டர் அப்படிங்கிறது, சினிமாத்தனம் இல்லாமல் வாழ்க்கை பதிவுகளை இயற்கையாக என்ன இருக்கோ அதை அப்படியே படம் முடிச்சு காட்டினவர் மகேந்திரன் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு நடிப்புங்கிறதே இல்லாமல் இயல்பாகவே அந்த கதாபாத்திரத்தில் இந்த கதாபாத்திரம் இப்படி தான் அப்படிங்கிறது மாதிரி அதை மொத மொத அப்படிங்கிறதுக்கு இதே சொல்லுவாங்க, rajesh அவர்கள் தான் அப்படின்னு.
ஓகே ஓகே.
நீங்கள் அதுக்கு உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா andha yezhu natkal, மகாநதி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது நடித்தது மாதிரியே இருக்காது.
ம் ம் ம்.
வேற
இயல்பாக அப்படியே இப்போ பேசுகிற மாதிரியே இருக்கும்.
அதாவது அவங்க அப்படி தான், அந்த கேரக்டர்னால் அப்படி தான் இருக்கணும். இப்போ ரீசெண்டாக அந்த மாதிரி அந்த அளவுக்கு ஒரு இயல்பான நடிப்பை வந்து டூரிஸ்ட் ஃபேமிலியில் வந்து பாஸ்கர் அவர்கள் பண்ணியிருக்காங்க.
ம்
அந்த இயல்பு, அதாவது நடிக்கிறதுங்கிறதே தெரியாமல் அந்த இயல்பான ட்ராவல் பண்ணுறது இருக்கு இல்லையா, அது மாதிரியான அந்த கேரக்டருக்குள்ளார அது பார்த்து அவர்கிட்ட நான் சொன்னோன்னே அவர் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார்.
ம். ஓகே. அப்போது நீங்கள் அவரை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே அவர் நடித்த படங்கள்லாம் பார்த்து உங்களுக்கு ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
பிடிக்கும் பிடிக்கும். pattuvanna rosava அப்படிங்கிறதெல்லாம் எவர் கிரீனுங்க. அதெல்லாம் வந்து அதாவது நான் கொஞ்சம் வயசான ஆள் தான், அதனால எனக்கு வந்து அவர் செட்டப் ஆன படங்கள்லாம் நான் நிறைய பார்த்துருக்கோம்.
ம் ம்
நிறைய அதாவது இயல்பாக நடிக்கிறதுங்கிறது 4 பேர் நமக்கு தெரியாது. ஒருத்தர் நடிகனை பார்க்குறோம், நடிக்கிறாங்க, 4 பேர் நமக்கு சொல்லுவாங்கல்ல அப்படிங்கிறப்ப அதை பாரு நல்லா இயல்பாக இருக்கும் அப்படிங்கிறப்ப அதில் ஃபோக்கஸ் பண்ணுவோம் இல்லையா. ஃபோக்கஸ் பண்ணுறப்ப அவ்வளோ அவ்வளோ யதார்த்தமாக இருக்கும்.
ம் ம்
ஏதோ நம்ம வீட்டில் இருக்கிற அப்பா நம்மள்கிட்ட பேசிகிட்டு இருக்காருங்க, அந்த அந்த எமோஷனல், அந்த ஃபீல், அந்த டயலாக் டெலிவரி, அவர்கிட்ட வந்து குரல் ஒன்று நல்லா பேஸ்டில் இருக்கும், நல்லா அந்த குரலே ரொம்ப இனிமையாக இருக்கும்.
ம் ம். ஆமாம், அருமையான குரல் வளம் கொண்டவர்.
அந்த மாதிரியான இதெல்லாம் ரொம்ப எனக்கு என்னென்னா அவர் இறந்ததுங்கிறதே, அதாவது வயசாகி நோய்வாய்ப்பட்டு அப்படியெல்லாம் ட்ராவல் பண்ணாமல் திடீர்னு போனார் அப்படிங்கிறது மாதிரி இருக்குது.
ஆமாம்.
அது நடந்தது வந்து ஒரு விதத்தில் பார்க்குறப்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்
ரெண்டாவது அவர் வந்து ஒரு ரொம்ப கால வாழ்க்கையை தனிமையில் தான் ட்ராவல் பண்ணார்.
மனைவியெல்லாம் இல்லாமல் பையனும் பெருசாக சோபிக்கலை அப்படிங்கிறப்ப அதோட ஃபீல்லாம் நான் இடையில அப்பப்பெல்லாம் போவேன்.
ம் ம்.
ரெண்டாவது இந்த மன்மதன் படத்தோட டைரக்டர் வந்து எனக்கு கொஞ்சம் நண்பர்.
ஓகே
அவர் மன்மதன் அந்த டைரக்டர் வந்து ஜோசியத்தில் கரகண்டு, இப்போ சினிமாக்குள்ளார ஜோசியத்தை நல்லா கரகண்டு தெரிஞ்சவங்க அப்படின்னு ஜெயலலிதா அம்மாவுக்கெல்லாம் பார்த்து என்ன சொன்னாங்களோ அதுதான் நடந்தது. வெண்ணிறாடை மூர்த்தி அவர்கள் அந்த மாதிரியான விஷயங்களில் சிம்புக்கு ஏஜே முருகன் பார்க்குற ஜோதிடம் அப்படி அப்படியே நடந்துகிட்ருக்கு.
ஓகே.
நான் அப்படியே கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் சிம்புக்கு என்ன சொல்லுனாப்லையோ அதுதான் அப்படியே நடந்திருக்கு. அப்படி அப்படியே அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு தக் லைஃப் கண்டிப்பாக ஹிட்டு, இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ம். இது அப்போவே கணிச்சாருன்றீங்க.
அப்போ கிட்டத்தட்ட நான் சொல்கிறது தக் லைஃப் 40, அதாவது சிம்புவோட 42வது வயசில் 40லேருந்து 42 வயசுக்குள்ளார ஒரு படம் ரிலீஸ் ஆகும்.
யார் கணிச்சது? யார்?
அந்த படம் இந்திய அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி தரும், பயங்கரமாக பேசப்பட வைக்கும்.
ம். மன்மதன் இயக்குனர் அதை.
மன்மதன் இயக்குனர் கிட்டத்தட்ட என்கிட்ட சொல்லியே 8 வருஷம் ஆகுது.
ஓகே.
8 வருஷத்துக்கு முன்னால் 42வது வயசுக்குள்ளார, 40லேருந்து 42க்குள்ளார, கரெக்டாக 40லேருந்து 42 தான் இப்போ சிம்புவோட வயசு. இந்த 42 வயசுக்கு மேலே அப்படிங்கிற அந்த காலகட்டங்களில் ஒரு படம் வந்து வரும், வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு.
ம் ம் ம்.
அதாவது அந்த இதில் ரொம்ப அந்த ஜோசியத்தை நல்லா கரகண்டு சினிமாவில் இருக்காங்க தெரிஞ்சாங்க அப்படின்னா இவர் வந்து விருந்து வச்சிருவார்.
ஓகே.
யார்? நம்ம rajesh அவர்கள்.
rajesh சார் வந்து அப்போ ஜோசியத்தை அதீதமாக நம்பி காதல்.
ஆமாம், அவர் வந்து ஜோசியம் மட்டும்தான் வாழ்க்கைம்பார்.
ம்.
ஜோசியம்தான். அதாவது நீ பிறக்கும் போதே நீ இன்னவாக இருக்க வேண்டும் என்று அவன் எழுதி வச்சிட்டான்.
ஓகே.
இறக்கிறது எவனுக்கு வேணுமான்னு தெரியலன்னு சொல்லலாம். ஆனால் நீ இந்த டேட்டில் இறப்புங்கிறதும் எழுதி வச்சாச்சு, அது முடிவு பண்ணப்பட்டது.
ம் ம்.
அதை ஜோசியக்காரங்க வேணா சொல்லாமல் இருக்கலாம், இல்லாட்டினா அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம்.
ஓகே.
ஆனால் எல்லாமே இங்கே எல்லாமே முடிவு பண்ணப்பட்ட விஷயங்கள் தான் அப்படின்னு ஜோசியத்தோட இதில் நம்ம அதனால் அந்த டைரக்டரோட ட்ராவலில் என்ன சொல்ல போனால் என்னை விட மன்மதன் டைரக்டர் வந்து அவர்கிட்ட ரொம்ப நெருக்கம்.
ஓகே ஓகே. இந்த ஜோசியன்ற விஷயத்தில் அவங்க.
அந்த ஜோசியத்தோட விஷயத்தில் ரொம்ப டீப். எது ஒன்றுன்னா ஃபோன் பண்ணி டிஸ்கஷன் பண்ணிப்பாங்க.
ம் ம்.
ஆமாம், அப்போங்கிறப்ப அந்த இதெல்லாம் நம்ம வந்து நமக்கு ஜோசியத்தை நான் போய் ஜோசியக்காரங்களை எல்லாரையும் போய் பார்த்துருக்கேன்னு ஒழிஞ்சு எனக்கு அந்த நாலேஜ் அந்த அளவுக்குலாம் கிடையாது.
ஓகே. ஆனால் rajesh அவர்கள் வந்து ஜோசியத்தை நம்மளால மூடத்தனமாக இருக்காது அவருடைய பேச்சுக்கள்.
கிடையாது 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 கிடையாது.
அவருடைய பேச்சுக்கள்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆஹா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சயின்ஸு நல்லா தெரிஞ்சவன் பேசுனா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்குமோ ஒழிஞ்சு சும்மா அந்த மூடத்தனம் பத்தில் தலை தூக்கி நின்றுட்டு இருக்கிறவங்க ஜோசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு பேசுகிறாங்க மாதிரியே இருக்காது.
ம்.
ரொம்ப
இல்லை, அவர் ஜோசியத்தை தாண்டி இயல்பாக வேறு கருத்துக்கள்லாம் சொல்லும்போது கூட ஒரு ஸ்பீச்சே ரொம்ப இன்டலெக்சுவலாக இருக்கும்.
அதான் சொல்கிறேனே, நீங்கள் சொன்னீங்க ஆரம்பத்திலே ஓப்பனிங்கே நீங்கள் சொன்னீங்க 1 hour பேசுவார்னு. 1 மணி நேரம் எந்த டாபிக் கொடுத்தாலும் பேசுவார்.
ம்.
அந்த அளவுக்கு நாலேஜபிள் பர்சன்.
மாணவர்கள் மத்தியில் போனால் அவங்களுக்கு ஏற்ற ஸ்பீச்சு.
எந்த கூட்டத்துக்கு போகிறாரோ அதுக்கு தகுந்தது போல் பண்ணுறாருன்னா அவரோட ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்கும்? நீங்கள் போகும்போதே பார்த்துருப்பீங்க. நான் பார்க்கும்போதும் அவரை சந்தித்து பேசும்போது நிறைய புத்தகங்கள், அதாவது ஜோசியம் அப்படின்ட்டாலே ஒரு சில நபர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, அப்போனா இவங்க ஒரு மூட நம்பிக்கை கூட்டம், நம்ம உழைப்பால் முன்னுக்கு வரணும் அப்படின்லாம் பேசும்போது தான். ஆனால் அவர் அதிகமாக படித்து நாலேஜபிளாக தான் வெளில காமிச்சிட்ருக்காரு. ஜோசியம் உண்மை அப்படின்னும் பேசியிருக்காரு. மற்ற சப்ஜெக்டையும் இதுவாக இது பண்ணியிருக்காரு. தனிமையில் நீங்கள் சந்திக்கும் போது வேறு என்னென்ன விஷயங்கள் நீங்கள்?
இல்லை, நான் வந்து சந்திக்கிறப்ப ஒரு இணர்வு உணர்வு இருந்தது.
ம்
ஆமாம், அந்த அந்த பேஸ், அந்த ஊர் பேஸ்ட் அப்படிங்கிறது அது நல்லா தெள்ள தெளிவாக தெரிஞ்சுது. அந்த கையை பிடிச்சிக்கிட்டு அந்த அந்த மூமெண்ட்லாம் நம்ம ஆள் நம்ம பையன் அப்படிங்கிற அந்த ஃபீல்லாம். அதனால தான் நான் இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்து என்ன சொல்கிறது, அவரும் நானும் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோங்கிறதுங்கிறதெல்லாம் கிடையாது.
ம் ம்
இருந்தாலும் அவரை போய் பார்த்த சந்தித்த நிமிடங்கள், அவர் கூட உட்காந்து ஸ்பெண்ட் பண்ண நிமிடங்கள், அவருக்கு உட்காந்து வச்சு சாப்பாடு ட்ராவல் பண்ணி சாப்பிடுவோம், சாப்பிட்டு போயிருங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலாக சாப்பாடு டைமே கிடையாது, அது சாப்பாடு டைம் இல்லாத நேரத்தில் சாப்பிட வச்சு அந்த மாதிரிலாம்.
ம் ம்
அது காரணம் வந்து நான் வந்து எதையுமே சாதிக்கலை. எந்த ஒரு நம்ம வந்து ஒரு நல்ல சாதித்த மனிதனை கூட்டி வந்து உட்கார வைக்கிறாங்க அப்படிலாம் கிடையாது. ஆஸ் பர் நான் ஒரு சினிமாவில் இருக்கிறேன், அவ்வளோதான். ஆமாம், பாட சொல்லிலாம் கேட்டார். ஆமாம், தாளம் தப்புதே அப்படின்னாரு.
ம்
அதான் பாடி ரொம்ப நாள் ஆச்சு.
ம்
ஆமாம், காலேஜ் படிச்சுட்டு வெளியில் எப்போ வந்தனோ அப்போலேருந்தே பாட்டு பாடுறதை நிப்பாட்டிட்டேன். ஆமாம், பாடுறதெல்லாம் இப்போ பெரும்பாலும் ஏன் அதை கண்டினியூ பண்ண வேண்டியதானே? ஆமாம், அதில் நீங்கள் இதாக இருக்கலாமே அப்படின்னு. இல்லை, எனக்கு இதெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன்.
ம்
என்ன பண்ணுறது, உங்கள் கட்டம்தான் சொல்லுதே.
ஓகே.
ஆமாம், நீங்கள் ஒரு இதில் மாதிரி இருக்க மாட்டீங்க, மாறி மாறின்னு. ஆமாம், சினிமாவிலே நீங்கள் ஒரே இடத்துல இருந்திருக்க மாட்டீங்களே அப்படின்னாரு. அவர் சொன்னது அப்படியே.
ம் ஓகே.
ஆமாம், ஒன்று படம் முடிகிறப்ப போய் ஜாயின் பண்ணுவேன், இல்லாட்டினா பாதி படத்தில் நான் வந்துடுவேன். இந்த மாதிரியான மூமெண்ட்லாம் அவர் நிறைய அது மாதிரியான விஷயங்கள்லாம் இது இது இந்தந்த காலகட்டங்களில் இதெல்லாம் நடந்திருக்கும் அப்படிலாம் சொல்லியிருந்தார்.
ஓகே. ம் ம்
அவர் சொன்னது மாதிரிலாம் நடந்திருக்கு. ஆமாம், அதெல்லாம் ஜாதகத்தோட அது சில நேரத்தில் வந்து வாலண்டரியாக மன்மதன் டைரக்டரை பேச வச்சுட்டு, மன்மதன் டைரக்டர் பேச அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
அப்படிங்கிறப்ப அதை காரணம் வச்சுக்கிட்டு நான் போய்க்கிறது. நம்ம ஏதாவது நேரம் ரொம்ப மட்டியாக இருந்ததுன்னா, ஆமாம், பணம் எப்போ வருதுன்னெலாம் சொல்லுவாங்க.
ம் ம் ம்
இந்த டைமில் பணம் வரும், கவலைப்படாதீங்க அப்படின்னு. சில நேரத்தில் நம்ம வெக்ஸ் ஆகி சூசைட் பண்ணுற இடத்துக்குலாம் தோணும். நம்ம சினிமாவோட வாழ்க்கையில் அதெல்லாம் ஆமாம் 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 ஆமாம்.
அதெல்லாம் கூட கணிச்சு அவர் சொல்லக்கூடிய ஒரு நபர்ன்றீங்க. Okay okay okay
அதெல்லாம் வந்து உங்கள் மனநிலை தான் இந்த காலகட்டங்கள் அப்படி அப்படின்னு.
ஓகே. சினிமா வரலாறு அவர் எழுதியிருக்காருன்னு சொன்னீங்க.
ஆமாம், புக்கா அவர் ஆதி முதல் சினிமா தமிழ் சினிமாவோட ஆதிச்சுவடுலேருந்தே ட்ராவல் பண்ணியிருக்காரு.
எந்தெந்த விஷயங்களை அவர் அதில் கவர் பண்ணியிருக்கார்?
அவர் வந்து எந்த வருஷத்தில் சினிமா தமிழில் இதாச்சு, அந்தந்த படங்கள் எந்தெந்த படங்கள்லாம் வெற்றி படங்களாச்சு, எதனால் அந்த படங்கள் அந்த நேரத்தில் பேசப்படாமல் போச்சு, ஒரே நேரத்தில் கேமரா ஸ்ட்ரெயிட்டாக ஒரு பாட்டு இல்லாத படங்கள் எந்தெந்த படங்கள் அவெல்லாம் பாட்டாக இருந்த காலங்கள்லாம் அந்த நாள்னு ஒரு படம் சிவாஜி சார் நடித்து பாட்டு இல்லாத, அது கூட இன்னொரு படம் இருக்குது, எனக்கு பேர் மறந்துருச்சு.
ம் ம்.
பாட்டு இல்லாமையே அப்போவே புரட்சி பண்ணியிருக்காங்க.
ஓகே. ம் ம் ம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் அவர் அதை பற்றிலாம் நிறைய, அதான் சொல்கிறேனே, அவர் வந்து ஒரு களஞ்சியம்.
ம்.
அவர் வந்து இப்போ மிஸ் பண்ணதுங்கிறது வந்து அது ரொம்ப ஒரு மிஸ் பண்ண ஒரு ஃபீல் தான் அது.
அவருடைய இழப்பு கண்டிப்பாக.
இழப்பு வந்து கண்டிப்பாக வந்து அவர் குடும்பமாக அவர் பெரிய குடும்பத்துக்கு இழப்புங்கிறது மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா ஆல்ரெடி அங்கே குடும்பங்கிறது ஒரு பெரிய செட்டப்குள்ளார கிடையாது. பட் அவரோட இழப்புங்கிறது சினிமாக்குள்ளார, சினிமா வரலாற்றுக்குள்ளார ஒரு பெரிய இழப்பு தான். எனி டைமும் வந்து அஸ்ட்ராலஜியை தேடுதல் இருந்துகிட்டு இருந்தது.
ம்.
பெரிய அஸ்ட்ராலஜி எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் போயிடுவார். போய்
அதாவது நம்மளுக்கே தெரியும்ன்ட்டு கிடையாது, யார் பார்க்குறாங்களோ அவங்க கிட்ட போய்
அவங்கக்கிட்ட போய் உக்காந்து டிஸ்கஸ் பண்ணி எது இதனால் இது, இதனால் என்ன, இதனால் என்ன அப்படின்னு அந்த இதெல்லாம். இப்போ நம்ம வந்து என்ன, இப்போ என்கிட்ட உட்காந்து பேச இதுன்றப்ப கூட எனக்கு தாளமெல்லாம் தெரியும்.
ம்.
நான் ஏன் அந்த மியூசிக்கோட உள்ளார இப்போ எனக்கு பேசிக்காக கர்நாடிக்கில் நாங்கள் கற்றுக்கிட்டோம்னா சும்மா எல்லோரும் பேசுறது மாதிரி பேசுறது கிடையாது.
ம்.
ஒரு கர்நாடிக்கிட்ட ஸ்டூடெண்ட்டை உட்காந்து பேசுறது மாதிரி அவர்கிட்ட இருக்கும் அந்த ரேஞ்சுக்கு.
அப்போ அந்த இதில் கூட நாலேஜை வளர்த்துக்கிட்டு இருக்காரு, மியூசிக்குன்ற ஒரு அந்த சப்ஜெக்ட்லேயும்.
ஆமாம், அது கொஸ்டின் பண்ணுறாரு.
ம்.
ஆமாம், நீங்கள் இது இந்த பாட்டு என்ன ராகம் அப்படிம்பாரு. அந்த பாட்டை சொல்லிட்டு அதை நம்ம சண்முகப்பிரியா அப்படின்னு அப்படியா அப்படிம்பாரு.
ஓகே. ம்.
அந்த கொஸ்டின் பண்ணுறதே வந்து டவுட்டாக ரிலீஸ் பண்ண, இல்லை நான் டவுட்டாக தான் கேட்டேன் உங்களுக்கு தெரியுமா, அந்த மாதிரி இதெல்லாம் அந்த நிறையா இது. அதாவது அந்த துறை சார்ந்த விஷயத்தில் அதில் முழு தேர்ச்சியான விஷயம் மாதிரியே அவரோட நாலேஜபிள் அந்த ரேஞ்சுக்கு தான்
ஓகே. சினிமா அப்படின்னா வெறும் நடிகருன்ற இதில் தன்னை நிப்பாட்டிக்கல, டைரக்ஷன்னா எப்படின்றது.
எல்லாமே கொஸ்டினபிள். ஒரு ஒரு நான் சொல்கிறது ஒரு நல்ல தலை சிறந்த அறிவாளிகளை நம்ம மிஸ் பண்ணுறோங்கிற ஒரு ஃபீல் தான் எனக்கு இருந்தது.
ஓகே.
அவ்வளவு அறிவு களஞ்சியமாக அவர் புக்கு எழுதியிருக்கலாம். அவர்கிட்ட மண்டையில் இருக்கிறது எல்லாத்தையுமே புக்கில் வைக்க முடியாது, ஒரு பார்ட்டு தான் வைக்கலாம். அப்படிங்கிறப்ப அவர் உயிரோடு இருந்தார்னா அது என்னைக்கு இருந்தாலும் அந்த பொக்கிஷம், அது நமக்கு ஒரு டெலிவரி நடந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே. இப்போது இந்த மாதிரியான இன்டலெக்சுவல் ஆட்கள் சினிமாவில் நடிக்கும்போது தான் கேரக்டரை எப்படி இருக்கணும்னு சொல்கிறது தலையீடு இருக்கும். கமலஹாசன் வந்து போனார்னா அங்கே தலையீடு இருக்கும். அந்த மாதிரி இவர் ஒரு சப்போர்ட்டிங் ரோலில் நடித்தாலுமே எப்படி திரைத்துறையில் அந்த மாதிரி ஏதாச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லை, நான் இவரை பற்றி வந்து நான் இவரை பற்றின விஷயத்துக்கு வெளியில் கேள்விப்பட்டதுங்கிறது கான்ட்ரவர்சியலான விஷயமே நான் கேள்விப்படவே இல்லை. இவரோட வாழ்க்கையில் கான்ட்ரவர்சியலான விஷயத்த இவங்க இப்படி இருந்தாங்க, இன்னைக்கு இப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறது மாதிரிலாம் இல்லை.
ஓகே. ம்.
இயல்பாக நடிப்பார் அப்படிங்கிறதுனால தான் அது சார்ந்த நடிப்புக்கு தான் அவரை கூப்பிடுவாங்க.
ம்
ஒரு மகாநதி படத்தில் வந்து அந்த இன்ஸ்பெக்டர் அந்த கான்ஸ்டபிள் ரோலுக்கு யாரை வேணுமாலும் கூப்பிட்ருக்கலாம், யாரை வேணுமாலும். அந்த நேரத்தில் நடிகனா இல்லை, எவ்வளோ நடிகர் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
அந்த நேரத்தில் பெரிய சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற யாருன்னே தெரியாத, அதாவது இவர் வந்து நடிகர்லேயும் பெருசாக சோபிச்செல்லாம் நின்றுல, ஒரு நடிகர் அவ்வளோதான்.
ஆமாம்.
அப்பப்போ அப்படியே தலை காட்டிக்கிட்டே ட்ராவல் ஆவார்.
அந்த நடிகரை தாண்டி அவர் பொது வெளியில் வந்து பேசினது தான் இவரை பெருசாக வெளியில் காமிட்டது.
அதான் சொல்கிறேன். அது இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற யூடியூப்பில் வந்து இவரை வந்து ஒரு ஜோதிடராக தான் நிறையா பேருக்கு தெரியும்.
ம்
இவர் வந்து ஒரு அவரோட சேனல் வந்து ஒரு ஆன்மீக இது சிந்தனையில் இருக்கிற ஒரு இந்துத்துவம் பேசுகிற ஒரு பிஜேபிக்கு சப்போர்ட்டர் அப்படின்னு அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது.
ம் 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 ம்
பிஜேபி அந்த மாதிரி இதெல்லாம் செட்டப்லாம் கிடையாது. அவர் ஒரு பொதுவாக அறிவு சார்ந்த விஷயங்கள்லாம் நிறையா தெரிஞ்ச ஒரு ஆள் அப்படிங்கிறது தான் நான் வரைக்கும் வாலண்டரியாக போவேன்.
ஓகே.
ஆமாம் சார், ஃப்ரீயாக சார் வரலாமா சார், நான் பக்கத்தில் தான் சார் இருக்கேன். பக்கத்துலேயே இருக்க மாட்டேன், அவங்க ஏரியாவுக்கு போயிடுறது.
ம் ம்
போயிட்டு சார் பக்கத்தில் தான் சார் இருக்கேன் அப்படின்ட்டு அந்த மாதிரி போய் மீட் பண்ணுறது.
ஓகே. எப்போ ஃபோன் பண்ணாலும் ரெஸ்பான்ஸ் பண்ணி வர சொல்லுவார்.
மீட் பண்ண அது கண்டிப்பாக ஃப்ரீயாக இருந்தால் வர சொல்லிடுவார்.
ஓகே.
ஃப்ரீயாக இருந்தால் வாங்க அப்படின்னு.
ம் ம்
இல்லை யாருக்காவது மீட்டிங் இதுன்னா இல்லை இன்றைக்கி வேணாமே அப்படிம்பார்.
ம்
அவாய்ட் பண்ணுற இடத்துல நான் இல்லை.
Okay okay okay.
ஆமாம், கூப்பிட்டா போய் ரொம்ப நன்றி நான் சொல்கிறேன் உங்களுக்கு.